உங்களில் சிறந்தவர்கள் என்னுடைய நூற்றாண்டு மக்கள். என்னுடைய நூற்றாண்டு என்றால் நபிகளாரும் சஹாபாக்களும் வாழ்ந்த அந்த நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பின்னர் அவர்களை தொடர்ந்து அதனை தொடர்ந்த நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பின்னர் அதற்கு அடுத்த நூற்றாண்டு என்று இறை தூதர் அவர்கள் மூன்று நூற்றாண்டுகளை சிறந்த நூற்றாண்டு என்று சொல்லுகிறார்கள். அதிலே முதலாவது சிறந்த நூற்றாண்டு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுவது அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களும் வாழ்ந்த அந்த நூற்றாண்டை. எனவே இந்த உலக மக்களிலே மிகச் சிறந்தவர்கள் என்று நபிகளார் சொல்லுவது அந்த சஹாபாக்களைத்தான். எனவே அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த தலைப்பில் நாம் பேச காரணம் என்னவென்றால், இன்றைய காலம் அதிகமாக சஹாபாக்கள் மீது பல பொய்களையும் அவதூறுகளையும் இட்டுக்கட்டுகின்ற பரப்புகின்ற ஒரு காலகட்டம் இது. நாங்கள் வலைத்தளங்களை திறந்தாலும் அல்லது சிலருடைய எழுத்துக்களை பார்க்கின்ற போதிலும் சிலருடைய பேச்சுக்களை அவதானிக்கின்ற போதிலும் சஹாபாக்கள் மீது பல பொய்களையும் சஹாபாக்கள் மீது பல வதந்திகளையும் பரப்புவதையும் இட்டுக்கட்டுவதையும் அவதானிக்க முடிகிறது. சஹாபாக்களை இழிவுபடுத்துகிறார்கள், சஹாபாக்களை கேவலப்படுத்துகிறார்கள், சஹாபாக்களை ஏசுகிறார்கள். இப்படியான செயற்பாடுகள் அரங்கேறி வருகின்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நாம் ஆரம்பிக்கின்ற போது சொன்னதைப் போல சஹாபாக்கள் மீது எங்களுக்கு தவறான எண்ணம் வருமாக இருந்தால் அது எங்களுடைய ஈமானில் குறைவை ஏற்படுத்தி விடும், அது எங்களுடைய ஈமானை பாழ்படுத்திவிடும். எனவே எங்களுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்றால் சஹாபாக்களுடைய சிறப்புகளை அறிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களை இறைவன் எப்படி பார்க்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் என்ன அந்தஸ்தில் இருக்கிறார்கள் என்பதை அவதானிக்க வேண்டும். அதனால் தான் அவர்களுடைய சிறப்பை நான் பேசுகின்ற போது முழுமையாக அல்லாஹ்வுடைய வசனங்களையும் ஒரே ஒரு ஹதீதை மாத்திரம்தான் நான் எடுத்து கூறியிருக்கிறேன். பல ஹதீதுகள் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய சிறப்புகளை பேசுகின்ற போது அதிகமாக அல்லாஹ்வுடைய வசனங்களை பேசியதற்கான காரணம் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் யார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் மன்னித்ததாக சொல்லுகின்ற சமுதாயம் அவர்கள், அல்லாஹ் நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன் என்று சொல்லுகின்ற சமுதாயம் அவர்கள், அல்லாஹ் நான் அவர்களை கேவலப்படுத்த மாட்டேன் என்று சொன்ன சமுதாயம் அவர்கள், அல்லாஹ் அவர்கள்தான் உண்மையாக மோமின்கள் என்று சொன்ன சமுதாயம் அவர்கள், அல்லாஹ் அவர்கள்தான் நேர்வழியில் இருக்கிறார்கள் என்று சொன்ன சமுதாயம் அவர்கள். ஆக அந்த சமுதாயத்திற்கு நாங்கள் ஏசுவது அல்லாஹுவை எந்த அளவு கோபப்படுத்தும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சமுதாயத்தை கேவலப்படுத்துவது, அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துவது, அந்த சமுதாயத்தை மட்டுப்படுத்துவது, அந்த சமுதாயத்தை அவமானப்படுத்துவது அல்லாஹ்வை எந்த அளவு கோபப்படுத்தும், அல்லாஹ் எங்களை தண்டிப்பான் என்ற பயம் எங்களுக்கு வர வேண்டும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, சஹாபாக்கள் எல்லோரையும் ஏசவில்லை என்றாலும், சஹாபாக்களில் ஒருவரைத்தான் ஏசுகிறார்கள் என்றாலும் அது ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் ஏசியதாகத்தான் மாறும். சஹாபாக்களில் ஒருவரைத்தான் ஏசினாலும் அல்லாஹ் அவரையும் சேர்த்துதான் சஹாபி என்று சொல்லுகிறான். ஒருவரைத்தான் ஏசினாலும் அல்லாஹுவை அது கோபப்படுத்தும், ஒருவரைத்தான் திட்டினாலும் அல்லாஹுவை கோபப்படுத்தும், ஒருவரைத்தான் அவர்கள் இழிவுபடுத்தினாலும் அது அல்லாஹுவை கோபப்படுத்தும், ஒருவரைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள் என்றாலும் அது ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் தான் சேரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த காலகட்டம் அதிகமாக சஹாபாக்களை தூற்றுபவர்கள் இருக்கிறார்கள். அது சில நேரங்களில் எங்களுடைய உறவுகளாகவும் இருக்கலாம், எங்களுடைய வீட்டுக்குள்ளும் இருக்கலாம், எங்களோடு பழகுகின்ற எங்களுடைய தோழமை கொண்டவர்களாகவும் இருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, அதிகமாக சஹாபாக்களை ஏசுபவர்கள் ஷியாக்கள் இருக்கிறார்கள். அதே போல முஃதஸிலா சிந்தனையை கொண்ட சிந்திக்குகளாக வாழுகின்ற, பகுத்தறிவை மட்டும் வைத்து மார்க்கத்தை அணுகின்ற பலர் சஹாபாக்களை ஏசுபவர்கள் இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இத்தகைய மனிதர்களை நாங்கள் காணுகின்ற போது, சந்திக்கின்ற போது நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்றால் அவர்களை விட்டும் நாங்கள் தூரமாக வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் எங்களுடைய வீடுகளில் இருப்பார்களாக இருந்தால் நிச்சயம் அவர்களை தண்டிக்கின்ற கண்டிக்கின்ற பொறுப்பு எங்களிடத்தில் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது.